Rangaiah அப்படிங்கிற ஒருத்தன் பானைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அந்த பானைகளை வித்து வர பணத்துல தான் அவன் அவனுடைய வாழ்க்கைய கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவன் பொண்டாட்டியோட பேரு கௌரி. அவங்க ரெண்டு பேரும் துர்கை அம்மனுடைய பக்தர்களா இருந்தாங்க. ரங்கையாவோட வீட்டுக்கு பக்கத்துலயே ஒரு பெரிய பங்களா வீடு இருந்துச்சு. அந்த பங்களால சுரேஷ் அப்படிங்கிற ஒரு பெரிய பணக்காரன் வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவனுக்கு பணம் இருக்குன்ற திமிர் ரொம்ப அதிகம். அதனால ஏழைகளை ரொம்பவே மட்டமா நினைப்பான். சுரேஷோட பொண்டாட்டி பேரு கவிதா. கவிதாவும் அவன மாதிரிதான். ஏழைகளை கண்டாலே அவளுக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா சுரேஷ் கவிதா ரெண்டு பேருமே துர்கை அம்மனுடைய பக்தர்கள்.
வெயில் காலம் வரப்போகுது. நாம நிறைய கஷ்டப்பட வேண்டியதும் இருக்கும். இந்த நேரத்துல தான் நிறைய பானைங்களும் விற்கும்.
பேசாம நான் ஒண்ணு பண்றேங்க. வெயில் காலத்துல நானும் உங்க கூட சேர்ந்து வேலை செய்யறேன். அதிகமா பானை செய்ய முடியும். அதிகமா பானை செஞ்சோம்னா அது மூலமா நமக்கு கொஞ்சம் நிறைய பணமும் கிடைக்கும்ல.
ஆமா, நீ சொல்றது உண்மைதான். ஆனா உன்னால முடியுமா? இது வெயில் காலங்கிறதால வெயிலும் அதிகமா இருக்கும், அனலும் அதிகமா இருக்கும். உன்னால என் கூட வேலை செய்ய முடியுமா?
கண்டிப்பா செய்யறேங்க. இந்த மூணு மாசம் கஷ்டப்பட்டா ஒன்னும் ஆயிடாது எனக்கு. நாம அதிகமா கஷ்டப்பட்டாதானே அதிகமா நமக்கு வருமானமும் கிடைக்கும். எப்படியும் நமக்கு துணையா துர்கை அம்மன் இருக்காங்க. அவங்க நமக்கு உதவி செய்வாங்க. அப்படி ரங்கையாவும் கௌரியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் சுரேஷ் கவிதா ரெண்டு பேரும் அவங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
வெயில் காலம் வரப்போகுது. ஹாஸ்டல்ல இருக்கிற நம்ம பிள்ளைங்கள வர சொல்லிட்டு அவங்க கூட எங்கேயாவது வெளியில போலாம்.
ஆமாங்க, போலாம் போலாம். எனக்கும் கோவா, கொடைக்கானல் இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு போகணும் போல ஆசையா இருக்கு. இந்த மாதிரி வெயில் நேரத்துல தானே அந்த மாதிரி இடத்துல ரொம்பவே குளிர்ச்சியா இருக்கும்.
அப்ப உடனே பிள்ளைங்களுக்கு ஃபோன் பண்ணு. அவங்க ஹாஸ்டல்ல இருந்து ரெண்டு நாள்ல வந்துடுவாங்க. அதுக்கப்புறமா நாம உடனே வெளியில போகலாம்.
அப்படி சுரேஷ் கவிதா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள ஊருக்குள்ள தண்டோரா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல துர்கை அம்மனுடைய ஒரு கோவில் இருந்துச்சு. அந்த கோவிலை சேர்ந்த வீரையா அப்படிங்கிற ஒருத்தன் ஊரெல்லாமே டப்படிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருந்தான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னு கேக்குறதுக்காக ஊர்க்காரங்க எல்லாருமே பஞ்சாயத்துக்கு வந்து சேர்ந்தாங்க.
இது மூலமா ஊர் ஜனங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, நாளையிலிருந்து ஊர்ல திருவிழா ஆரம்பிக்குது. அதனால நம்ம ஊரை சேர்ந்தவங்க, இந்த தண்டோராவை கேட்டவங்க யாரும் ஊரை விட்டு வெளியில போகக்கூடாது. அப்படியே புதுசா யாரும் ஊருக்குள்ள வரவும் கூடாது. திருவிழா ஒரு மாசம் வரைக்கும் நடக்கும். ஒரு மாசத்துக்கு ஊர் ஜனங்க எல்லாரும் பக்தியோட நம்ம அம்மனை கும்பிடணும்.
அப்படி வீரையா தண்டோரா போட்டுட்டு அங்கிருந்து போயிட்டான்.
அட, இப்பதான் இந்த தண்டோராவை போடணுமா? இந்த தண்டோராவை ரெண்டு நாள் கழிச்சு போட்டிருக்கலாம்ல. அப்ப நாம குடும்பத்தோட கோவால இருந்திருப்போம்.
உண்மைதாங்க, என்ன பண்றது சொல்லுங்க, சில நேரத்துல இப்படிதான். அப்படின்னா ஒரு மாசம் வரைக்கும் நாம இந்த ஊர்ல தான் இருக்கணும். அப்ப அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற ரங்கையாவையும் அவனுடைய மனைவியான கௌரியையும் பார்த்தாங்க.
ஒரு மாசம் வரைக்கும் அம்மனை பக்தியோட கும்பிடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நாம பயன்படுத்திக்கணும்.
ஆமாங்க, நீங்க சொல்றது உண்மைதான். ஒரு மாசம் வரைக்கும் நாம ரொம்பவே பக்தியோட பூஜையை செய்யணும். இந்த ஊர்ல தான் ஒரு வழக்கம் இருக்குல்ல, யாரு பக்தியோட ஒரு மாசம் வரைக்கும் பூஜை செய்யறாங்களோ மாசத்துல கடைசி நாள் ஏதாவது உருவத்துல அம்மன் அவங்க வீட்டுக்கு வருவாங்க. இந்த தடவை அம்மன் நம்ம வீட்டுக்கு வர மாதிரி நாம பூஜை செய்யணுங்க. அப்படி ரங்கையா கௌரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருந்தத பக்கத்து வீட்டு மாடியில இருந்து சுரேஷ் கவிதா கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சுரேஷ் ரங்கையா கிட்ட இப்படி சொன்னான்.
என்னது, அம்மனு உங்க வீட்டுக்கு வரா மாதிரி பூஜை பண்ணுவீங்களா? நீங்க என்ன பண்ணாலும் சரி, அம்மனு எங்க வீட்டுக்கு தான் வருவாங்க. அம்மன் என்ன சாதாரண பெண்ணா? அவங்க உங்க வீட்டுக்கெல்லாம் வருவாங்கன்னு ஆசைப்படாதீங்க. அப்படி இல்லைங்க ஐயா, அம்மனுக்கு ஏழைங்க பணக்காரங்கன்னு வித்தியாசம் கிடையாது. எல்லாருமே அம்மனுக்கு பிள்ளைங்க தான். யாரு உண்மையான பக்தியோட இருக்காங்களோ அவங்க வீடு தேடி அவங்க வருவாங்க.
அப்படின்னா ஒண்ணு பண்ணலாம், இந்த வருஷம் நாங்களும் நீங்களும் பூஜை பண்ணலாம். நீங்க உங்களுக்கு எப்படி வருமோ அப்படி பண்ணுங்க, நாங்க எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பண்றோம். பார்க்கலாம் யாரு வீட்டுக்கு அம்மன் வராங்கன்னு. அப்படி கவிதா ரங்கையாவோட குடும்பத்தோட போட்டி போட்டா. அப்படி அடுத்த நாள்ல இருந்து ரங்கையாவோட குடும்பம் அப்படியே சுரேஷோட குடும்பம் ரெண்டு குடும்பமும் துர்கையம்மனுக்கு பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க.
கௌரி, பெரிய ஆளுங்க கிட்ட நாம போட்டி போடல. ஆனா அவங்க அடம் பிடிச்சி போட்டி போடுறாங்க. இந்த போட்டியெல்லாம் நமக்கு வேணாம். நாம அம்மனை பக்தியோட கும்பிடணும். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு அம்மனுக்கு பூஜை பண்ணலாம்.
ஆமாங்க, நானும் அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சுதான் நான் பிரசாதமும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க போய் தயாராயிட்டு வந்து பூஜை அறைய கொஞ்சம் சுத்தம் பண்ணுங்க. அப்படி ரங்கையா பூஜை அறைய சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ள கௌரி பிரசாதம் செஞ்சு கொண்டு வந்து வச்சா. அவங்க அவங்க வீட்டுல பூத்திருக்கிற பூக்களை கொண்டு வந்து அம்மனுக்கு அலங்காரம் செஞ்சாங்க. அதே மாதிரி வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சு பிரசாதம் செஞ்சு அத அம்மனுக்கு படைச்சாங்க. அப்படி ரங்கையா கௌரி ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மனுக்கு பூஜையும் செஞ்சு முடிச்சாங்க. அப்போ அவங்க வீட்டுக்குள்ள சுரேஷ் கவிதா ரெண்டு பேரும் வந்தாங்க.
என்ன உங்க பூஜை இன்னுமா முடியல? நாங்க காலையிலேயே எழுந்து பூஜையை முடிச்சிட்டோம்.
அட பாத்தீங்களாங்க, இவங்க வீட்டுல அம்மனோட சிலை கூட இல்ல, இருக்கிறது வெறும் ஒரே ஒரு போட்டோ தான். அந்த போட்டோவுக்கும் ஒரே ஒரு பூ மட்டும்தான் வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா, எங்க வீட்டுல அம்மன் சிலை இருக்கு. அந்த அம்மன் சிலைக்கு நாங்க புது பட்டு புடவை கட்டி விட்டுருக்கோம். மல்லிப்பூல மாலை செஞ்சும் போட்டிருக்கோம். வாங்க வந்து பாருங்க.
அப்படி சுரேஷ் கவிதா ரங்கையா கௌரி ரெண்டு பேரையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. சுரேஷ் கவிதா ரெண்டு பேரும் அவங்க வீட்டை பூக்களாலேயே அலங்காரம் செஞ்சிருந்தாங்க. அப்படியே அம்மனுடைய சிலையும் பார்க்க ரொம்பவே பளபளன்னு இருந்துச்சு.
நீங்க ஒரே ஒரு உணவை மட்டும்தான் செஞ்சு அம்மனுக்கு படைச்சிங்க. ஆனா எங்களை பாருங்க, அஞ்சு விதமான உணவை செஞ்சு வச்சிருக்கோம். இந்த மாதிரி தினமும் நாங்க பூஜை பண்ணோம்னா அம்மன் எங்க வீட்டுக்கு தானே வருவாங்க.
அப்படி சுரேஷ் கவிதா ரங்கையாவையும் கௌரியையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவமானப்படுத்தினாங்க. பாவம் ரங்கையாவும் கௌரியும் எதுவும் பேச முடியாம அங்கிருந்து வெளியில வந்துட்டாங்க. ஆனாலும் அவங்க ரெண்டு பேரும் பூஜை செய்யறத மட்டும் விடவே இல்ல. ரங்கையா கௌரி ரெண்டு பேருமே அவங்க கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சே அம்மனுக்கு பூஜை செஞ்சாங்க. ஆனா சுரேஷ் கவிதா ரெண்டு பேரும் ரொம்ப ஆர்ப்பாட்டமா பூஜைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே ஒரு மாசமும் முடிஞ்சு போச்சு. மாசத்தோட கடைசி நாள் ரெண்டு குடும்பமும் அம்மனுடைய வருகைக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. அப்படி துர்கை அம்மன் சாதாரண பெண்ணுடைய உருவத்துக்கு மாறி ரங்கையா அப்புறம் கௌரியோட வீட்டுக்கு போனாங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது, தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்குறீங்களா? அப்படி சாதாரண பெண்ணோட உருவத்துல இருக்கிற துர்கை அம்மன் ரங்கையா கிட்டயும் கௌரி கிட்டயும் சாப்பாடு வேணும்னு கேட்டாங்க. ரங்கையாவுக்கும் கௌரிக்கும் தெரிஞ்சு போச்சு அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறது அம்மன் தான் அப்படின்னு. கௌரி பக்தியோட அம்மனுக்காக செஞ்ச சாப்பாடு எல்லாத்தையுமே அம்மனுக்கு பரிமாறினா. அப்போ விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட சுரேஷ் கவிதா ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. சுரேஷ் அப்புறம் கவிதாவுக்கும் வந்திருக்கிறது அம்மன் தான் அப்படின்னு நல்லா தெரியும்.
அம்மா, நீங்க என்ன இந்த ஏழை வீட்டுக்கு வந்திருக்கீங்க? இங்க ஃபேன் கூட கிடையாது, சுத்தமா காத்து வராது. வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
அப்படி சுரேஷ் கவிதா ரெண்டு பேருமே அம்மனை சாப்பிடுறாங்கன்னு கூட பார்க்காம அவங்க கையை பிடிச்சு இழுக்க முயற்சி பண்ணாங்க. அம்மனுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. சாதாரண பெண்ணோட உருவத்துல இருக்கிற அம்மன் திடீர்னு துர்கை அம்மனுடைய உருவத்துக்கு மாறினாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? நான் ஆர்ப்பாட்டங்கள் நடக்கிற இடத்துல இருக்க மாட்டேன். எந்த விதமான ஆர்ப்பாட்டங்களும் இல்லாம தூய்மையான பக்தி இருக்கிற இடத்துல மட்டும்தான் இருப்பேன். இந்த ஒரு மாசம் வரைக்கும் இந்த தம்பதிகள் உண்மையான பக்தியோட எனக்கு பூஜை பண்ணாங்க. ஆனா நீங்க போட்டி போட்டுக்கிட்டு பூஜையை செஞ்சீங்க. அதனாலதான் நான் இவங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். இனிமேலாவது நீங்க உங்களுடைய திமிர விட்டுடுங்க. அப்படி துர்கை அம்மன் சொன்னதுனால சுரேஷ் கவிதா ரெண்டு பேருக்கும் அறிவு வந்துச்சு. உடனே அவங்க அம்மனுடைய கால்ல விழுந்து மன்னிப்பும் கேட்டாங்க. அப்போ அம்மனும் அவங்க எல்லாரையும் மனசார வாழ்த்திட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாங்க.